இங்கே பாருங்க, பச்சை பச்சேல வாவ் சூப்பராக இருக்குங்க.
இதே மட்டும்தான்
ஐயோ ஏன்டா அதெல்லாம் சாஞ்சு கிடக்கு?
எதுவும்
ஐயோ தஞ்சைக்கு பேர் போன நெற் நெற்களஞ்சியம். இங்கே பாருங்க நெல்லை. அப்பா இது எப்போ பொங்கலுக்கு அறுத்துருவாங்களா?
ஆ
புது நெல் புது நாத்து பொங்கலுக்கு காத்திருக்கு போடா. வாவ் ஐயோ செமங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர். எங்கே பார்த்தாலும் பாருங்க பச்சை பச்சேன்னு இருக்கு. அடாடாடா சொர்க்கம் சொர்க்கமே என்றாலுங்கிற மாதிரி செம இல்லை. ஆ சூப்பராக இருக்குங்க. ஐயோ எனக்கு ஆசையாக இருக்குது. இங்க பாருங்க நெல்லெல்லாம் செமையாக இருக்கு. ஐயோ சண்டைக்கு வர மாட்டாங்கல்ல, ஏன்னா என் ஃப்ரெண்டு விட்டு அதனால சண்டைக்கு வர மாட்டாங்க. இதெல்லாம் வர மாட்டாங்களா? வாங்க ஒரு வாட்டி பார்த்து. ஐயோ அங்கே தெரியுது பாருங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஃப்ரெண்டு வீடு தான். ரொம்ப நாளாக கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. போ பாப்பா போ. இது வந்து இப்போ கொஞ்சம் பச்சையாக இருக்குங்க அந்த நெல்லெல்லாம். அவங்கெல்லாம் கொஞ்சம் பச்சையாக இருக்காங்க. இப்போ கையை வந்து சொனை, இவங்கெல்லாம் எப்படி தான் விவசாயம் பண்ணுறாங்கன்னு தெரியல. செத்தை பிடிச்சோன்னே கையை வந்து சொனையாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து இப்போ பச்சையாக இருக்குது. சரியா, பச்சை பச்சேன்னு இருக்குது. அந்த பக்கம் வந்து கொஞ்சம் ரெடி ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஒருத்தவங்க யாரோ மாடெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ரெடி ஆகிருக்காங்க, அவங்களையும் பார்ப்போம்.
அவங்க தான் பால் எல்லாம் கொடுப்பாங்க.
அவங்க தான் பால் கொடுக்குறவங்களாம் வீட்டுக்கு பாப்பாவுக்கெல்லாம். கொஞ்சம் வெள்ளனமாக வந்திருக்கலாம். நான் கிளம்பி வந்து இவ்வளோ லேட் ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் இன்னும் கொஞ்சம் வெளிச்சத்தில் எடுத்து வந்துக்கலாம். சரி பரவாயில்ல, இவ்வளோ தூரம் இவ்வளோ வெளிச்சம் இருக்கே இல்லை. வாங்க அந்த பக்கத்து போயிட்டு கொஞ்சம் ரெடியாக இருக்கிறவங்களையும் பார்ப்போம். தாண்டி போ, மெதுவா மெதுவா. இது வரைக்கும் பச்சைங்க. பச்சைன்னா முக்காது ரெடி ஆகிருக்காங்க, பச்சை கலரில் இருக்காங்க பாருங்க நெல்லெல்லாம். அந்த பக்கம் பாருங்க, இவங்க வந்து ரெடி ஆயிட்டாங்க.
வீடியோ எடுத்துட்டான்.
ஆ அந்த வரண்டி ஒரு ப என் ஃப்ரெண்டோட பையன் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ரெடி ஆயிடுச்சு. அவங்களையும் பக்கத்தில் போய் பார்ப்போம். பாருங்க கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வயல் தான். வயலில் இந்த பாருங்க டபுள் கலர், இந்த பக்கம் எல்லோ, அந்த பக்கம் க்ரீனு. வாவ் செம்ம இல்லை. வேறு கரண்ட் போகிறத. மணி வந்து இப்போ அஞ்சரை. கொஞ்சம் வெயில் போயிடுச்சு, கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம், பரவாயில்ல. இங்கே பாருங்கள் இவங்கெல்லாம் வந்து ரெடி ஆகிட்டாங்க. அந்த பக்கம்லாம் வந்து பச்சையாக இருக்கிறாங்க பாருங்க. இதுலேயே தெரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? செம.
இந்த போர்டு கிட்ட இந்த போர்டுக்கு தொட்டு போடு.
என்னடா ஆ எடுப்போம். சூப்பரா வயலை பார்த்தாச்சுங்க. அவ்வளோதான், பொழுது போயிடுச்சு. இனிமேல் வயலுக்குள்ளே சுற்ற முடியாது. பாருங்க வேப்ப மரம் ஒன்று நிற்கிது.
இந்தா வரா. இந்தா இந்த அம்மா வந்துட்டு.
எங்கிட்ட வருது உங்கள் அம்மா?
அம்மா
அங்கே பாருங்க, இங்கேயும் ஃப்ரெண்டு இன்னும் பார்க்குது, எங்கடா காணோன்ட்டு வந்துட்டு இருக்காங்களே, தெரியுதா? அப்படியே கிளம்பிட்டு இருக்கோம் வீட்டுக்கு. சூப்பராக இருக்குல்ல? நான் எனக்கு போகிறதுக்கு மனசே இல்லைங்க. ஆனால் வீட்டுக்கு போய் ஆகணுமே, என்ன பண்ணுறது? இருட்டாயிருச்சுல, செம இல்லை. இங்கே பாருங்க, குருவி கூட அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க எல்லாரும். குருவியெல்லாம் அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நம்மளும் வீட்டுக்கு கிளம்புவோம். இந்த ஃப்ரெண்டு வந்துட்டு இருக்கு பாருங்க, தெரியுதா? அங்கேருந்து ஒரு
அம்மா அங்க பல்டா இருக்க தாண்டி வந்துரு.
பள்ளம் இருக்கு, தாண்டி வந்து ஒரு ஹாய் சொல்லுடி அங்கேருந்து. ஆ ஃப்ரெண்டு ஹாய் சொன்னுச்சா? அதான் என் ஃப்ரெண்டு. தூரத்தில் தான் காட்டுவேன், க்ளோஸ்அப்பில் காட்டினா யாரும் கண்டுபிடிச்சிருவீங்க. ஆமாம் சரியா, அவ்வளோதான் பார்த்தாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு போகலாம். இந்த இது முடிச்சாச்சு. நாளைக்கு வெயிலில் எடுக்க முடிஞ்சால் காலையில் ரொட்டி வந்து எடுப்போம். ஓகேவா? பார்த்து முடிச்சாச்சுங்க. போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு டீ குடிக்கலாம். வாங்க எல்லாரும் டீ குடிக்கலாம். பொழுது போயிடுச்சுல, இதுக்கப்புறம் வயக்காட்டில் நிற்க முடியாதுல்ல, பாம்பு கீபு ஏதாவது வரும்ல, அதனால வீட்டுக்கு போயிடுவோம். சரியா? அம்மா மேடு பள்ளம் பார்த்து போ சுபா. ஓகேவா? வயலை பக்கம் வந்து வாரிக்கிட்டு விழுந்துடாத அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பள்ளம் ஒன்று. பாப்பா பள்ளமாக இருக்கே,
தாண்டி வந்து.
தாண்டணுமா? ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி, தாண்டி வந்துட்டாங்க.